புனித மார்சலினஸ் மற்றும் புனித பீட்டர். இன்று நாம் நினைவு கூர்கின்ற மார்சலினஸ் மற்றும் பீட்டர் இருவரும் சமகாலத்தவர். மார்சலினஸோ குருவானவர், பீட்டரோ தீய ஆவியை விரட்டக்கூடிய வல்லமை படைத்தவர். ஒரு சமயம் தீய ஆவி பிடித்திருந்த அர்த்தெமிஸ் என்ற சிறை அதிகாரியின் மகளிடமிருந்து பீட்டர் தீய ஆவி விரட்டி அடித்ததால் அர்த்தெமிஸ் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய குடும்பம் முழுவதும் கிறிஸ்தவ மறையை பின்பற்றச் செய்தார். இப்படி கிறிஸ்தவ மறையை தழுவிய அர்த்தெமிஸ் குடும்பத்தாருக்கு மார்சலினஸ் தான் திருமுழுக்கு கொடுத்தார். இச்செய்தி அப்போதும் ரோமை அரசனாக இருந்த டயோக்ளிசனின் காதுகளை எட்டியது. உடனே அவன் வெகுண்டெழுந்து மார்சலினஸையும் பீட்டரையும் கைது செய்து சிறையில் அடைத்தான். சிறையில் அடைக்கப்பட்ட பிறகும் கூட இருவரும் சும்மா இருக்கவில்லை. இவர்கள் இருவரும் அங்கிருந்த சிறை கைதிகளுக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை துணிச்சலோடு அறிவிக்கத் தொடங்கினார்கள். இதனால் பலரும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினார்கள். இது மன்னனுக்கு கடுமையான சினத்தை உண்டு பண்ணியது. இயேசுவை பற்றி நற்செய்தி அறிவித்ததற்காக இவர்களை சிறையில் அடைத்தால் இவர்களோ அங்கேயும் சென்று நற்செய்தி அறிவிக்கின்றார்களே என்று இவர்கள் இருவரையும் இரவோடு இரவாக பிடித்து ஓர் அடர்ந்த காட்டிற்கு இழுத்து சென்றான். அங்கே இவர்கள் இருவரையும் இவர்களுக்கான கல்லறையை தோண்டச் செய்தான் கொடுங்கோலன் டயோக்ளீசன். இவர்கள் இருவரும் தங்களுக்கான கல்லறை குழியை தோண்டிய பிறகு மன்னன் இவர்கள் இருவருடைய தலையையும் வெட்டி அந்த கல்லறை குழிகளில் இவர்களை கிடத்தினான். இவ்வாறு இவர்கள் இருவரும் ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகர்ந்து தங்களுடைய இன்னுயிரை அவருக்காக துறந்தார்கள். மார்சலினஸ், பீட்டர் ஆகிய இருவரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி திருத்தந்தை டமாசுக்கு தெரிய வந்தது. அவர் இவர்களுடைய கல்லறைக்கு சென்று உரிய மரியாதை செலுத்தினார். இது நடந்த சில ஆண்டுகளுக்கு பிறகு கான்ஸ்டான்டினோபிள் என்ற ரோமை மன்னன் இவர்களுடைய கல்லறையில் ஓர் ஆலயத்தை கட்டி எழுப்பினான்.
தூய மார்சலினஸ் மற்றும் பீட்டர் ஆகிய இருவரும் நற்செய்தி அறிவிப்பில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார்கள். தூய பவுலடியார் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே உள்வாங்கியவராய், நான் நற்செய்தி அறிவிக்கிறேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை, இது செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்குண்டு, நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்கின்றார். ஆகவே பவுலடியாரின் வார்த்தைகளை வைத்து பார்க்கின்ற போது நற்செய்தி அறிவிப்பானது எவ்வளோ முக்கியம், அது ஒவ்வொருடைய கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆகவே தூய மார்சலினஸ் மற்றும் பீட்டர் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவர்களைப் போன்று நற்செய்தி அறிவிப்பில் ஆர்வம் கொண்டு வாழ்வோம். தேவைப்பட்டால் நம்முடைய உயிரையும் தர முன் வருவோம். இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் அருளை நிறைவாய் பெறுவோம். தூய மார்சலினஸ் மற்றும் புனித பீட்டர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.